புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் அதிமுக போட்டியிட இருப்பதையொட்டி இரட்டை இலை சின்னம் வரையும் பணியை மாநில செயலாளர் அன்பழகன் துவக்கி வைத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் கழகம் வெற்றி பெறக்கூடிய இந்த சூழ்நிலையில் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்தை மக்களுக்கு தெரியப்படுத்துகின்ற விதத்தில் இன்றைய தினம் தலைமை கழகத்தின் சார்பில் புரட்சித் தலைவரினுடைய வெற்றி சின்னம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களாலும் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களாலும் பாதுகாக்கப்பட்ட வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னத்தை புதுச்சேரி மாநிலம் முழுவதும் முப்பது சட்டமன்ற தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தை வரைவதற்காக இன்றைய தினம் அந்த சின்னம் வரைகின்ற ஒரு பணியை கழகத்தின் சார்பில் நாங்கள் துவக்கி வைத்திருக்கின்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக போட்டியிடுவதற்கு ஏதுவாக கழக பணியை நாங்கள் மற்ற கட்சியினரை விட விரைந்து விரைந்து இன்றைய தினம் செயல்படுத்தி வருகின்றோம். AIIMS மருத்துவமனைக்கு வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது. தற்போது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் AIIMS மருத்துவமனை உடனே கட்டுவோம்னாங்க. ஒரு செங்கலை தூக்கி வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து காட்டினாரு. அதே போல வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து நீட்டு விலக்கு முழுமையாக பெறுவோம்னாங்க. இன்றைய வரைக்கும் வந்து நீட்டு விலக்கும் பெறவும் இல்லை. நீட்டை சொல்லியே வந்து காட்டு காட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வந்து காலத்தை ஓட்டி போயிட்டாங்க. மூன்றாண்டு காலம் வந்து திறமையுள்ள மாணவர்களை வந்து ஏமாற்றுறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு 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 அம்ச சோதனையா ஒரு அம்ச சாதனையா முடிஞ்சது. அதே போல வந்து மூன்றாண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறாங்க. இந்த நாட்டினுடைய பிரதமரை வந்து தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய புதல்வர் போய் புதல் புதல்வர் போய் கூப்பிடுறாரு, விளையாட்டு போட்டி துவக்கி வைக்கணும். அதே போல வந்து சினிமா நடிகர்கள் சினிமா நடிகர்களுடைய நாட்டியத்தை வந்து நீங்க வந்து கண்டுகளிக்கணும்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுறாரு. உடனே இந்த நாட்டினுடைய பிரதமர் அங்க வந்து ஒரு நாலு மணி நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்றாரு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அப்படிப்பட்ட பிஜேபியுடன் நேரடி உறவிலும் ரகசிய உறவிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் AIIMS AIIMS மருத்துவமனை கட்டுவதற்கு எந்த விதமான ஏற்பாடுகளும் செய்யவில்லை? மூன்றாண்டு காலம் நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க? மத்திய அரசை எதிர்த்து உங்களால ஏதாவது செய்ய முடியுமா? ஏதாவது செய்ய முடியுதா? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவ மாணவர்களை பத்தி உங்களுக்கு கவலை கிடையாது. இன்றைக்கு இன்றைக்கு வந்து இந்த நாடு முழுவதும் வந்து வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடத்துல வந்து AIIMS மருத்துவமனை அடிக்கல் நாட்டப்பட்டு முடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா தமிழகத்துல மட்டும் வந்து இந்த வந்து இந்த மருத்துவமனையினுடைய துவக்க இன்றைக்கு இன்றைக்கு வந்து இந்த அடிக்கல் நாட்டப்பட்டதோடு அப்படியே இருக்குது. ஏன் உங்களால அதை செய்ய முடியல? ஆக ஆக மொத்தத்துல உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய நலன், உங்களுடைய குடும்ப நலன், அதை மட்டும்தான் திமுக பார்க்குதே தவிர தமிழகத்தினுடைய மக்கள் நலன், மாணவர்களுடைய நலனை பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அக்கறை இல்லை. அக்கறை இருந்ததுன்னா பிரதமர் வந்தார் இல்லையா?
கடந்த மாதம். அப்போதே அவருடைய அந்த கோரிக்கை வைத்திருக்கலாமே, அப்பயே அவர் மதுரை கூட்டின்னு போய் காட்டியிருக்கலாமே, சார் கொஞ்சம் நீங்க இந்த வந்து AIIMS வந்து வந்து கட்டி விடணும்னு சொல்லியிருக்கலாமே, பிரதமர் மறுத்திருக்க மாட்டாரு. ஆக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தமிழகம் முழுவதும் மருத்துவக் கல்லூரி நடத்தி கொண்டிருக்கின்றனர், தனியார் மருத்துவக் கல்லூரி. AIIMS வந்து கட்டப்பட்டு விட்டால் அவர்களுடைய மருத்துவமனைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மத்திய அரசிடம் இன்று வரை வலியுறுத்தாமல் AIIMS கட்டுமான பணியை தள்ளி போட்டு வருகின்றது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த விதத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் இன்றைக்கு துரோகத்தை இழைத்து வருகின்றது. இதையெல்லாம் மூடி மறைக்கின்ற விதத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த தமிழகத்தைச் சேர்ந்த சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மீது வந்து பழிய சுமத்தி போகிறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் அது வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினா இருந்தா கூட சேர்த்தான், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியோ எங்களுடைய ஆற்றல் மிக்க எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை பற்றியோ குறைத்து பேசுவதற்கோ அவரை பற்றி விமர்சனம் செய்வதற்கோ எந்த விதமான தகுதியும் எந்த விதமான உரிமையும் இல்லாத கட்சி ஒரு திராவிட முன்னேற்ற கழகம்.